Hi friends, welcome to As home. இந்த தோட்டத்து வீடியோ லாஸ்ட் மந்தில் எங்கள் தோட்டத்துக்கு போன போது என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறது தாங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன பண்ணோம் அப்படிங்கிறதையும் அப்லோட் பண்ணுறேன்.
ஆதினி அதுலயும் எடுக்காது, கீழே போடு.
எப்போதுமே தோட்டத்து பக்கம் போன உடனே ஏதாவது காய் இருக்கான்னு பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் அதை கொஞ்சம் பறித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் தோட்டம் ஃபுல்லாகவே சுற்றி பார்ப்போம். அந்த மாதிரி தாங்க அந்த டே. ஸ்கூல் லீவாக இருந்ததுனால ரெண்டு பேரையும் தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம். தோட்டத்தில் வீடு பால் காய்ச்சின போது கொஞ்சம் நவதானியெல்லாம் இறச்சி விட்டோம். அதில் இந்த மாதிரி பருத்தி செடி ஒன்று முளைச்சி வந்திருந்தது. ரொம்பவே சூப்பராக நிறைய பருத்தி பஞ்சோடு இருந்தது. எனக்குமே அந்த பஞ்சை வச்சு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல. ஆனால் எங்கள் அம்மா நார்மலாக நம்ம விளக்குக்கு போடுவோம்ல அந்த திரி, அதை நிறையவே திரித்து வச்சுருந்தாங்க. அது இந்த வருஷத்துக்கே வர அளவுக்கு இருக்குது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதையும் எடுத்து காட்டுறேன். இந்த மருந்து ரசாயனம் எதுவுமே இடாதனால இந்த வெள்ளரி செடியில் கொஞ்சம் கூட பிஞ்சே இல்லைங்க. ஒரு காய் கூட காய்க்கல. நம்ம டிஎம்கே ஆட்சியில் என்னென்னமோ பண்ணுறாங்க. இந்த மாதிரி விவசாயிகளுக்கு இயற்கை உரங்களை நிறைய அவங்களே இலவசமாக கொடுத்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் அதை கொஞ்சம் கூட செய்ய மாட்டேங்கிறாங்க. மக்கள் எல்லாரும் இயற்கை விவசாயத்துக்கு போங்க போங்கன்னு சொல்கிறாங்க. சில பேர்னால அதை நல்லா முயற்சி எடுத்து செய்ய முடியுது, சில பேர்னால சுத்தமாக செய்ய முடியறதில்ல. ஆனால் இயற்கையாக விளையிற பொருட்கள் எல்லாமே சாப்பிடணும்னு ஆசையாக தான் இருக்குது. இந்த மாதிரி சீத்தாப்பழம், சில காய்கள் இது எல்லாமே நல்லாவே பிஞ்சு வருதுங்க. ஆனால் இந்த வெள்ளரி மட்டும் கொஞ்சம் கூட மருந்துகள் இல்லாமல் வரதே கிடையாது. கரூர் டிஸ்ட்ரிக்டாக பெருசாக என்னென்னமோ நடத்திட்டு இருக்காங்க. ஒரு சின்னதாக விவசாயிகளுக்காக ஏதாவது பண்ணலாம், அதை பண்ண மாட்டேங்கிறாங்க. சரி, இன்றைக்கி தோட்டத்துக்கு வந்ததுக்கு இந்த மாதிரி பழங்கள் எல்லாமே பறிச்சாச்சுங்க. நிறைய குருவியும் சாப்பிட்டு இருந்தது. அது போக நமக்கும் ரொம்ப நிறையவே சீத்தாப்பழங்கள் கிடைச்சது.
பாஸ் பண்ணு.
அப்படியே கொஞ்சமாக இருந்த வெண்டைக்காய், வாழைப்பூ, வேறு என்ன சில காய்கள் இருக்கோ அது எல்லாமே பறித்து எடுத்து வச்சாச்சு.
மூணா தான் பொரிச்சது.
லாஸ்ட் டைம் தோட்டத்து வீடியோவில் மக்காச்சோளம் போட்டிருப்போம், அது ஃபுல்லாகவே காட்டியிருந்தேன். இந்த டைம் ஃபுல்லாகவே அழிச்சாச்சுங்க. இந்த மாதிரி மக்காச்சோளத்துக்கு அதிகமாக தண்ணியும் தேவையில்லை, களை எடுக்க தேவையில்லை. தோட்டத்தில் மயில் மட்டும் தொந்தரவும் பண்ணாமல் இருந்தால் போதும், உங்களுக்கு ரொம்பவே நல்லா மக்காச்சோளம் வந்துடும். மக்காச்சோளம் நல்லா காஞ்ச பிறகு மிஷின் ஒன் டேலேயே வந்து நல்லா அறுத்து எடுத்து உள்ளே இருக்கிற மக்காச்சோளம் தனியாகவும் அந்த தட்டு தனியாகவும் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுருதுங்க. தோட்டம் ஃபுல்லாக பாருங்கள் எந்த அளவுக்கு சருவாக காஞ்சு இருக்குன்னு. இது எல்லாமே மக்காச்சோளம் போட்டிருந்த ஏரியா தான். ஆப்போசிட் சைட் சவுக்கு ரொம்பவே நல்லா வந்துருச்சு. நம்ம தோட்டத்தில் பாக்கு கன்று பார்த்துருப்பீங்க. அந்த பாக்கு கன்று பாக்கெட் போடுறதுக்காக தான் இந்த மாதிரி கவர் எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த பாக்கு கன்று எல்லாம் எப்படி பாக்கெட் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த மாதிரி சீத்தாப்பழத்தை நம்ம கடையில் வாங்கி சாப்பிடும்போது எங்கிருந்து தான் ஒரு குட்டியாக வெள்ளை கலரில் ஒரு புழு வரும்னு தெரியல. ஆனால் தோட்டத்தில் விளையிற பழத்தில் மட்டும் அந்த மாதிரி புழுக்கள் ஒன்று கூட கிடையாது. அதுதான் எப்படின்னு புரியல. எல்லாமே தோட்டத்தில் தான் விளையுது. சரி, எங்களோட தோட்டத்து வீடியோ பிடிச்சவங்க வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you, thanks for வாட்சிங்.